இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Okay. ஆ, தெரியும் தெரியும்.
பிரச்சாரத்துக்கு வந்த எடப்பாடி தலைக்கு 300 முதல் 500 வரை கூட்டத்தை திரட்டிய நிர்வாகிகள். வெளியான ஸ்பாட் வீடியோ. நீலகிரியில் அதிமுக அட்ராசிட்டி.
ஆ, தெரியும்.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது. இதனால் முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறும் தமிழகத்தின் 39 தொகுதிகளும் அரசியல் கட்சிகள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் நீலகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக நீலகிரி மாவட்டம் உதகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். முன்னதாக காலை 10:30 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி உதகையில் பிரச்சாரம் செய்வார் என அறிவிக்கப்பட்டதால் நீலகிரி மாவட்டம் மட்டுமின்றி சமவெளி பகுதிகளில் இருந்தும் தொண்டர்களை அக்கட்சியின் நிர்வாகிகள் திரட்டி வந்திருந்தனர். ஆனால் அறிவிக்கப்பட்ட நேரத்தை கடந்து 12 மணியளவில்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உதகை வந்தார். இதனால் கடும் வெயிலில் தொண்டர்கள் அவதிப்பட்டு காத்திருந்தனர். இதையடுத்து திட்டமிட்டபடி உதகை ஏடிசி பகுதியில் குவிந்திருந்த தொண்டர்கள் மத்தியில் பிரச்சார வாகனத்தில் வந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளர் லோகேஷுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தில் அதிமுகவுக்கு வாக்களிக்க கேட்டுக்கொண்டார். தனது அரை மணி நேர பேச்சில் திமுகவையும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதியை கடுமையாக தாக்கி பேசிய எடப்பாடி பழனிசாமி கடைசி வரை தனது உரையில் கூட்டணியில் இருந்து பிரிந்த பாஜக குறித்தோ, பிரதமர் மோடி, பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எல்முருகன் குறித்தோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்த பிரச்சாரத்தின் போது அதிமுக கொறடா SP Velumani, வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், மாவட்ட செயலாளர் கப்பச்சி டி வினோத் ஆகியோர் உடனிருந்தனர். கூட்டத்தில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து பிரச்சாரம் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி செல்ல கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கு பணப்பட்டுவாடா தாராளமாக நடைபெற்றது. அந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோவில் அதிமுக துண்டு அணிந்த நிர்வாகிகளிடம் செல்லும் கூட்டத்திற்கு வந்தவர்கள் வரிசையாக பணம் வாங்கி செல்வதை வீடியோவில் காண முடிகிறது. மற்றொரு வீடியோவில் 500 ரூபாய் பணத்தை எடுத்த அதிமுக துண்டு அணிந்த நிர்வாகி பணம் கொடுக்கும் விவரங்களை கையிலிருந்த சீட்டில் குறித்துக் கொள்வதையும் காண முடிகிறது.
நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் சமயத்தில் அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற பிரச்சார கூட்டத்திற்கு வந்த கட்சியினருக்கு பணம் கொடுத்து வழியனுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்து முடிந்த கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றதால் கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் அக்கட்சியின் நிர்வாகிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதிமுக நீலகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனின் ஆதரவாளர்கள் கூட்டத்தை திரட்டி வருகை தந்தவர்களுக்கு தலா 300 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதனிடையே வீடியோ வெளியாகி வைரலானதை அடுத்து அம்மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட உதகை நகர காவல்துறையினர் அதிமுக நிர்வாகி மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். நீலகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்த நிலையில் அவர் பங்கேற்ற கூட்டத்தில் பணப்பட்டுவாடா நடைபெற்றதாக கூறப்படும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் என்ன செய்கின்றனர் என இந்த வீடியோவை பார்க்கும் எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதிமுக நிர்வாகி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.